Vairanenjam Vairanenjam.
வைரம்.
ஆமா சித்தி, வைரம் தான் சித்தி.
வைரம்?
சித்தி சொல்லுங்க சித்தி. சித்தி, ஐயோ சித்தி சார் பாருங்க சார், என் சித்தி
மிஸ்டர் வைரம், இப்ப அழுது நடிச்சு எந்த பிரயோஜனமும் இல்ல. இதை நீங்க உங்க சித்தியை கொலை பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும்.
கொலையா? நான் நான் கொலை பண்ணல சித்திய, யாரோ கொலை பண்ணிருக்காங்க. நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன், வந்த போது இப்படி சித்தி இப்படி. சார் நான் கொலை பண்ணல சார், நான் காப்பாத்துறதுக்காக வந்தேன் சார். அதுக்குள்ள யாரோ யார் இவரு
இங்க பார், எது பேசுறதா இருந்தாலும் ஸ்டேஷன்ல வந்து பேசிக்க, இங்க எதுவும் பேசக்கூடாது.
என்ன சார் பேசுறாரு இவரு?
யோ, இவனை கூட்டு வாயா.
நான் நான் காப்பாத்துறதுக்கு தான் வந்தேன் சார். நான் சார் சார் அவங்க என் சித்தி சார். நான் நான் எதுக்கு சார் அவங்களை கொலை பண்ணோம் sir? Sir please sir, sir இந்த பாருங்க சார், கொஞ்சம் சொல்றது கேளுங்க சார். சார் அவங்க என் சித்தி சார், அவங்களை காப்பாத்துறதுக்கு அவங்க கொலை பண்ண வரல சார் நானு.
சாரி மிஸ்டர் வைரம், வைரம் தான் கொலை பண்ணாருன்னு தெளிவா சொல்லிட்டு தான் செத்துருக்காங்க. நீங்க எங்களுக்கு நல்ல விதமா கோஆபரேட் பண்ணீங்கன்னா நாங்களும் நல்ல விதமா உங்களை ட்ரீட் பண்ணுவோம். இல்லைன்னா தாங்க மாட்டீங்க. ஏறுங்க.
சார் என்ன சார் பேசுறாரு இவரு?
ஆ சீக்கிரம் ஏத்து.
நான் சார் நான் கொலை பண்ணல சார். சார் என்ன சார்? சார் சார் நான் நான் சார் நான் கொலை பண்ணல சார் அவங்கள. சார் நான் அவங்கள அவங்கள காப்பாற்ற வந்தேன் சார் நானு.
டேய் வைரம், நானும் என் பொண்டாட்டையும் உன் சொத்து சுகத்தோட சந்தோஷமா இருக்கணும்னு பிளான் பண்ணோம். ஆனா அந்த சந்தோஷத்துல உன் பொண்டாட்டி மண்ணள்ளி போட்டா. இப்போ உன் கர்ப்பிணி பொண்டாட்டியை விட்டு நீயோ ஜெயிலுக்கு போய்கிட்டு இருக்க. <laughs> வேணும்டா உனக்கு நல்ல அனுபவி. மதன்னா சும்மா இல்லை. <laughs>
சக்திமா, இந்தாங்க ஜூஸ் குடிங்க.
என்ன அண்ணாமலை இது?
பெரிய டம்ளர்ல இருக்கிறது உங்களுக்கு, சின்ன டம்ளர் ரெண்டுல இருக்கிறது ஒன்று ஜூனியர் வைரையா, இன்னொன்று ஜூனியர் சக்திமாவுக்கு. குடிச்சிட்டு நல்லா புஷ்டியா இருங்க. இந்த பாருங்கம்மா, நீங்க நல்லா இருந்தாதான் நாங்க நல்லா இருக்க முடியும்.
அண்ணாமலை,
சக்தி, நாலஞ்சு நாளாவே உன்னை பார்க்கும்போது என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வைத்தீஸ்வரி திருந்தி வந்தது பெரிய ரிலாக்ஸ் நோக்கு. அதே மாதிரி ஆண்டவன் புண்ணியத்துல நந்தினியும் மனசு மாறி வந்துட்டான்னா இந்த ஆத்துல சந்தோஷத்துக்கு பஞ்சமே இருக்காது.
சந்தோஷமா இருந்தாலும் சரி துக்கமா இருந்தாலும் சரி எல்லாமே நாம உருவாக்கிக்கிறது தானே மாமி. நல்ல மனசும் தெய்வ பக்தியும் இருந்துட்டா எந்த குடும்பமா இருந்தாலும் சந்தோஷமா தான் இருக்கும். ஆமா, அத்தை எங்க?
சொல்லாம கொல்லாம கோயிலுக்கு போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். வர வர உங்களுக்கு பக்தி முத்திருச்சு.
எனக்கு கூட தான் பைத்தியம் முத்திருச்சு. இந்த ஆத்துல யாருக்கா தெரியுதா?
ஹலோ
ஹலோ, மிஸ்டர் வைரத்தோட வீடு தானே?
ஆமாங்க, அவர் இப்ப வீட்ல இல்ல. நீங்க யார் பேசுறேன்?
நான் ஆர்ட் ஸ்டேஷன்ல இருந்து இன்ஸ்பெக்டர் சிவகரி பேசுறேன்.
என்னது இன்ஸ்பெக்டரா? என்ன விஷயம்?
இன்ஸ்பெக்டரா? ஹலோ, நான் மிஸ்ஸஸ் வைரம் தான் பேசுறேன். என்ன சார் விஷயம்?
சாரி மேடம், உங்க ஹஸ்பண்ட் வைரத்தை ஒரு மர்டர் கேஸ் விஷயமா அரெஸ்ட் பண்ணி லாக்கப்ல வச்சிருக்கோம்.
சக்தி,
மர்டரா? என்ன சார் சொல்றீங்க?
ஆமா, உங்க அத்தை வைத்தீஸ்வரிய உங்க ஹஸ்பண்ட் வைரம் கத்தியால குத்தி கொலை பண்ணிருக்காரு.
சக்தி, என்னம்மா என்னாச்சு?
என்னமாச்சு
ஹலோ ஹலோ,
சக்திமா, என்னாச்சு?
சக்தி, என்னன்னு சொல்லுமா.
ஐயோ கடவுளே, என் தலையில இடிய தூக்கி போட்டுட்டாங்களே.
சக்தி,
என்ன என்னமாச்சு?
அம்மா என்னமாச்சு என்னமாச்சு சொல்லுங்கம்மா.
சக்தி சொல்லுமா, பதட்டப்படாம சொல்லுமா. என்னம்மா?
அத்தை கொலை பண்ணிட்டாங்களா?
ஆ,
இவர் அரெஸ்ட் பண்ணி ஜெயில வச்சுட்டாங்களா?
ஐயோ, என்னம்மா சொல்றீங்க?
அண்ணாமலை, நீ வண்டி எடு, வண்டி எடு.
ஐயோ வாங்கம்மா வாங்க.
பகவானே, என்ன சோதனை. என்ன மகேஸ்வரி, வீட்டுக்குள்ளே வாக்கிங் போயிட்டு இருக்க?
இல்லத்த, எனக்கு ஒரே டென்ஷனா இருக்கு. மணி பத்தரை ஆச்சு, இன்னும் அவரை காணோம்.
அடக்கடவுளே, எப்பவுமே அவன் ஏழு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துருவான். இன்னைக்கு இவ்வளவு நேரம் ஆகி ஆளை காணோம்.
அவர் என் மேல இருக்கிற கோவத்துல வேணும்னே லேட்டா வராரு. நீங்க என் மேல உயிரா இருக்கிறதும் நான் உங்க மேல பாசமா இருக்கிறதையும் பார்த்து யாரோ திருஷ்டி வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
மகேஸ்வரி, நாம நல்ல மனசோட இருக்கிறோம். எந்த திஷ்டியும் நம்மள ஒன்னும் பண்ணாது. அவன் யாரையாவது ஃப்ரெண்ட பார்க்க போயிருப்பான், ஃபோன் பண்ணி கேளு.
ஒன் ஹவரா ட்ரை பண்ணி பாக்குறேன், எடுக்கவே மாட்டேங்கிறாரு. நம்ம நம்பரை பார்த்த உடனே வெடுக்கு வெடுக்குன்னு கட் பண்றாரு அத்தை.
படவா ராஸ்கல், அப்படியா பண்றான்? இரு, நான் பண்றேன், உடனே எடுப்பான் பாரு.
அத்தை, நீங்க பண்ணாலும் இதே நம்பர் தான் அவர் மொபைலுக்கு போகும். அம்மா கூப்பிடுறாங்கன்னு அவருக்கு தெரியுமா என்ன?
ஆமா, நான் ஒருத்தி அத பத்தியே யோசிக்கல பாரு. ராஸ்கல், அவன் வரட்டும், இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாக்குறேன் பாரு.
அத்தை, ஏற்கனவே அவர் கோவத்துல இருக்காரு. நீங்க ஏதாவது பேசி இன்னும் அதிகமாக்கி விட்டுறாதீங்க. காலையில போகும்போது வேற சண்டை போட்டு அனுப்புனேன். நேத்து பஸ் ஸ்டாண்ட்ல வச்சு வேற அவரை ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டேன்.
நீ வேறம்மா, நீ பண்ணதான் கரெக்ட். அடுத்தவன் லிப்ட் குடுக்கறேன்னு சொன்ன உடனே பொண்டாட்டி மேல அப்படியே பாசம் பொத்துக்கிட்டு வந்துருச்சுல்ல. உன்னை பைக்ல அவன் ஏத்திக்கிட்டு போனான்ல.
ஏத்திக்கிட்டு போய் என்ன பிரயோஜனம்? ஷாப்பிங் பண்ணும் போதெல்லாம் என்ன திட்டிக்கிட்டே தான் இருந்தாரு. திருப்பி வரும்போதும் திட்டிக்கிட்டே வந்தாரு. காலையில கூட இனிமே நான் வீட்டுக்கு வரமாட்டேன்னு ஒரு வார்த்தையை விட்டுட்டு போனாரு. அதுதான் எனக்கு பயமா இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, வெளி இடத்துல அவனுக்கு சோறு இறங்காது, தூக்கமும் வராது. வந்துருவாம்மா. நில்லுடா, என்னடா நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? போன் பண்ணா எடுக்க மாட்டியா? இப்ப மணி என்ன, பத்தரையாச்சு. உன்னை காணோன்னு அவ எவ்வளவு பதறிட்டு இருக்கா தெரியுமா?
எங்கேயாவது பயங்கர கடுப்புல இருக்கிறவன் போன் எடுப்பானா? அது உன் மருமகளுக்கு தெரியவானா?
நீங்க எடுப்பீங்கன்னு நினைச்சுதான் நான் ரொம்ப நேரமா ட்ரை பண்ணேன்.
ஏய் நிறுத்துடி. எங்க அம்மாவை கரெக்ட் பண்ணிட்டு அவங்க என் மேல வச்சிருக்கிற பாசத்தை கட் பண்ணிட்டு இருக்கிற. நான் பொங்கி எழுந்தேன்னா என்ன ஆகும் தெரியுமா உனக்கு? தெரியாது. ஜாக்கிரதை. பதட்டப்படுறாங்களாம் பதட்டம். நீங்க பதட்டம் பட்டுட்டாலும் சும்மா கதையை விட்டுட்டு
என்னத்த இது? ஏதோ பார்சல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. டிஃபன்லாம் இருக்கு போல இருக்குத்த இதுல.
இரு இரு, அவன் வரட்டும், என்னன்னு தான் விசாரிப்போமே.
ம்,
அவன் வரான் வரான், இரு.
தள்ளு.
டேய், என்னடா இதெல்லாம்?
ஆ, இது இட்லிமா, இது தோசை, இது முட்டை பரோட்டா. அது நம்ம தெருமுனையில் ஒரு ஹோட்டல் இருக்குல்ல, அங்கதான் வாங்கிட்டு வந்தேன். செம பசிமா.
ஆமா, இது என்ன புது பழக்கம்? நம்ம வீட்டுல அடுப்பே ஏத்துறது இல்லையா?
இதை பாரு, உன் கையால சமைச்சா மட்டும்தான் நான் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டேன். நீ என்னடானா வீம்புக்கு உன் மருமகளை சமைக்க சொல்லிட்டு இருக்க. அவ ஏதாவது கலந்து வேஸ்டானா?
நம்ம லதாக்காக்கு ஜூஸ்ல மாத்திரை கலந்து கொடுத்தவ உன் மருமக. அது மட்டுமா, டிஃபன் பாக்ஸ்ல பாம்பு, பால் பாக்கெட்ல பாம்பு, தேங்காயில பாம்புன்னு இப்படி மிரட்டிட்டு இருந்தவ இப்ப ரீசெண்டா லதாக்கா கையை உடைச்சிருக்கிறா. இவ்வளவு பண்ண உன் மருமக நாளைக்கே சாப்பாட்டுல விஷத்தை கலந்து கொடுத்து கொன்னுட்டான்னு வையே, நீ அனாதையாயிருவ. உயிரை கொல்றதுதான் உன் மருமகளுக்கு சாதாரண விஷயமாச்சே.
போதும், நிறுத்துறா.
நான் என்ன ராட்சசியா இல்ல பேயா பிசாசா? என்ன நீங்க என்னை பத்தி இவ்வளவு கேவலமா நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு எங்க இருந்து வந்தது இவ்வளவு வெறுப்பு?
ஏய், இவ்வளவு வெறுப்பும் கோபம் எல்லாமே வரும்டி. உங்க அப்பா உயிரோடு இருக்கணுங்கிறதுக்காக என் உயிரை அழிச்சு இல்ல. இனிமே உன் கையால சாப்பிடவும் மாட்டேன், உங்ககிட்ட பேசவும் மாட்டேன்.
இதுதான் உன் முடிவா?
Yes, of course. நான் அந்த கார்னர் ஹோட்டல்லே மந்த்லி பேமெண்ட் பண்ணிட்டேன். இனிமே என்னோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், மத்தியானம் லஞ்ச், நைட் டின்னர் எல்லாமே அங்கே தான். அடடடடடா, பாரு என்ன வாசனை கம கமன்னு இருக்குது, ஆளே தூக்குது பாரு.
பாத்தீங்களா அத்தை, இவருக்கு பிடிக்குமேன்னு உருளைக்கிழங்கு பொடி மாசு, மாங்காய் தொக்கு, பாவக்காய் சிப்ஸ், முருங்கைக்காய் சாம்பார்னு விதவிதமா சமைச்சு வச்சிருக்கேன். அதுவும் எக்ஸ்ட்ராவா மசாலா போண்டா, மிளகா பஜ்ஜி வேற செஞ்சு வச்சிருக்கேன். அதுவும் இல்லாம இவருக்கு ரொம்ப பிடிச்ச பால் பாயசம் வேற செஞ்சு வச்சிருக்கேன்.
அத ஏதாவது கழுதை கொண்டு போய் கொடுக்க சொல்லு. உன் மருமக செஞ்ச சமையல் இந்த ஹோட்டல் குருமாக்கு ஈடாகுமா? முதல்ல கிளம்புங்க, கண்ணு வைக்காதீங்க, கிளம்புங்க பாப்பா.
ஆ, நாங்க போயிடுறோம்ப்பா. ஆ, உன்கிட்ட ஒரே ஒரு விஷயம் சொல்லணும், அதை சொல்லிட்டு போயிடுறேன்.
எதுவாக இருந்தாலும் அங்கேயே இருந்து சொல்லு. உன் மருமகளை என் பக்கத்தில் கூப்பிட்டு வராத.
நாங்க வரலப்பா. ஆமா, இந்த டிஃபன் எல்லாம் எங்க வாங்கின?
அதான் அந்த தெருமனையில் இருக்கிற ஹோட்டல்னு சொன்னேன்ல.
ஓ, அங்கேயா வாங்கின? ஐயோ பாவண்டி. மகேஸ்வரி, நாம போலாம் வா.
அம்மா நெல்லுமா, என்ன எதுக்கு பாவான்னு சொன்ன?
ஒண்ணும் இல்ல, சாயந்தரம் அஞ்சு மணி இருக்கும். அந்த ஹோட்டல் முன்னாடி பெரிய ரகலடா. தெரு ஜனம் மொத்தமும் அந்த ஹோட்டல் முன்னாடி தான் இருந்தது. சாம்பார்ல ஏதோ கரப்பாம்பூச்சி இருந்ததாம். சாப்பிட்டவங்க அத்தனை பேருக்கும் வாந்தி மயக்கம் எல்லாம் வந்துருச்சாம்.
கரப்பாம்பூச்சியா?
ஆமாண்டா, சாப்பிட வந்த ஆளு அந்த கரப்பாம்பூச்சியோட டெட் பாடி இருக்குல்ல, அத கொண்டு போய் ஓனர் முன்னாடி போட்டுட்டு இது என்ன இதுன்னு கேட்டானா. அதுக்கு அந்த ஓனர் என்ன சொன்னாராம் தெரியுமா?
என்னத்த சொன்னாரு?
போன வாரம் சாம்பார்ல ஒரு பெரிய பெரிச்சாலியே விழுந்து செத்து போச்சு, அதையே எல்லாருக்கும் கொடுத்தோம், இது கரப்பாம்பூச்சி, இதுக்கு போய் என்னத்துக்கு பயப்படுறீங்கன்னு கேட்டானா. அங்க ஒரே சண்டை. நாளைக்கு ஹெல்த் இன்ஸ்பெக்டர் வந்து அந்த ஹோட்டலுக்கு சீல் வைக்க போறாராம்.
ரவி, காலையில சீக்கிரமா போய் டிஃபன் வாங்கிடு, அப்புறம் ஹோட்டல மூடிட போறாங்க. எல்லா லைட்டையும் போட்டுக்கிட்டு சாப்பிடு. குருமால ஏதாவது விழுந்து கிடந்தா கூட தெரியாம போயிடும். நீ நல்லா சாப்பிடுப்பா. மகேஸ்வரி, நீ வாமா, நாம போய் தூங்குவோம்.
அம்மா சும்மா கதை விட்டுட்டு இருக்கு. நம்மெல்லாம் யாரு? தன்மான சிங்கம் இல்ல. சாப்பிட்டு தான் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஆஹா, வீட்டுக்குள்ளேயே எலி இவ்வளவு சுதந்திரமா சுத்துதுன்னா அப்ப ஹோட்டல்ல எவ்வளவு இருக்கணும்?
போன வாரம் சாம்பார்ல ஒரு பெரிய பெருச்சாலியே விழுந்து செத்து போச்சு.
ஆ, வேணாம் வேணாம், ரிஸ்கெல்லாம் எதுவும் எடுக்க வேணாம். ம், உண்மையிலேயே நமக்கு பிடிச்சதெல்லாம் தான் சமைச்சு வச்சிருக்காங்க. ஆ, சாச்சா வேணாம், ஒரு நாள் சாப்பிடலன்னா நான் செத்தா போயிடுவோம். நைட் டின்னர் போச்சே.
பாத்தீங்களா அத்தை, பச்சை தண்ணிய குடிக்கிறாரு. இது ரோஷமா இல்ல வேற ஏதாவதான்னு தெரியல.
கொழுப்பு. ஒரு நாள் பட்டினி கிடந்தா தன்னால அடங்கும். எனக்கு இந்த மசாலா போண்டா சாப்பிட்டதுல வயிறு என்னமோ போல இருக்குமா. நான் போய் தூங்குறேன், நீ வந்து தூங்கு.
ம்.
ஐயோ அம்மா, ஐயோ வயிறு வலிக்குதே. மகேஸ்வரி, மகேஸ்வரி,
ஆ, என்னத்த என்னாச்சு?
பா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, வயிறு ரொம்ப கடுமையா வலிக்குது.
ஏதாவது கெட்ட கனவு கண்டீங்களா?
கொஞ்சம் மல்லித்தூள் காப்பி போட்டு கொடுக்குறியா?
அத்தை சூடா இருக்கும், கொஞ்சம் லெமன் புழிஞ்சு சால்ட் போட்டு தட்டுமா?
இல்லம்மா, எனக்கு அதெல்லாம் ஒத்து வராது. மல்லித்தூள் காப்பி தான் செட் ஆகும், கொஞ்சம் போட்டு கொண்டு வா.
சரித்த, ரெண்டே நிமிஷத்தை.
ஆ பசி பசியில் ரோஷம் கௌரவம் அதெல்லாம் பார்க்க முடியல. நான் என்ன பக்கத்து வீட்டில் போய் திருடியா சாப்பிட்றேன்? என் வீடு இது, என் பணம், சாப்பிட்றேன்.
ஆமாமா, உங்க வீடு உங்க பணம் உங்க பொண்டாட்டி சமைச்சது. அத்தை, அத்
ஏய், எதுக்குடி எங்கள் அம்மாவை கூப்பிடுற? எனக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கு. ஆ
பெத்த அம்மா கிட்ட கூட கௌரவம் பாக்குறீங்களா?
ஆமாம், எல்லாத்துக்கிட்டையும் பார்ப்பேன். எனக்குன்னு ஒரு மான மரியாதையெல்லாம் இருக்குல்ல.
ம் ம் சரி சரி, என்னங்க மாங்காய் தொக்கு இருக்கு, நல்லா இருக்கும், போட்டுட்டா?
எங்களுக்கு தெரியும், நான் போட்டுக்கிறேன்.
ம்
இங்கிருந்தா நீ எதாவது நைன் நைன் பேசிட்டே இருப்ப, நான் அங்கே போய் சாப்பிட்றேன்.
என்னங்க பஜ்ஜி போண்டா
போட்டுக்கிறேன்.
அதுல இருக்குங்க, உங்களுக்கு பிடிச்ச போண்டா.
என் வீட்டு சாப்பாடு, இதெல்லாம் என்னோட காசு. காலையில் கொண்டு போய் குப்பையில் போடுவீங்க, எதுக்கு? நான் சாப்பிட்டு போறேன்னு.
அத்தை, ஏத்த நீங்க எழுந்து வந்தீங்க? நான் போட்டு எடுத்துட்டு வரேனே.
பரவாயில்லம்மா,
அத்தை, நீங்க கொஞ்சம் லேட்டா வந்துட்டீங்க. உங்க புள்ள இருக்காரே.
தெரியும்மா, நான் உன்னை பார்த்துட்டு தான் இருந்தேன். அவன் பசி தாங்க மாட்டாம்மா, நடராத்துல எழுந்து கொட்டிக்குவான்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதான் சாத்துல தண்ணி ஊத்த வேணான்னு சொன்னேன். நீ வேற அவனுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன்னு பெருசா லிஸ்ட் போட்டு சொன்னியா, அதான் நடராத்திரில கிச்சனை தேடி ஓடி வந்துட்டான்.
அத்தை, வெட்டி பந்தாவும் வீண் பிடிவாதமும் இல்லைன்னா உங்க புள்ள ஒரு குழந்தைதான் அத்தை.
நான் ஆத்திக்கிறேன், குடு குடு.
சூடா இருக்குத்த.
ஆ பரவாயில்ல, நீ போ.
ஆ.
என் புள்ள சரியான வீம்பு பிடிச்ச கிறுக்கன். எப்படியாவது அவன் பிடிவாதத்தை மாத்தி மகேஸ்வரி கூட ஒண்ணு சேர்த்து வச்சிடணும். ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்து என் கையில ஒரு பேரனோ பேத்தியோ பெத்து கொடுக்கணும்.
ஓ.
பசி வந்தால் பத்தும் பறந்து போகும்.